Welcome friends. அன்னைக்கு சரியா ஏப்ரல் 14, 2022 ஹரியானாவில் இருக்க கர்னூல் சிட்டிக்கு பக்கத்தில் இருக்க கமலாபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ராம்பால் சாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பதி இருக்காங்க. அவங்களுக்கு 2 குழந்தைங்க. அதில் மூத்ததாக 7 வயசான ஒரு சின்ன பொண்ணு, ரெண்டாவதாக 4 வயசான ஒரு சின்ன பையன். அந்த பையனோட பேர் தான் ஜாஸ் சௌத்ரி. சரியாக ஏப்ரல் 14ஆம் தேதி அவங்க தாத்தா கிட்ட, தாத்தா நான் போய் மிட்டாய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிருக்கான். அப்படி போன அந்த சின்ன பையன் திரும்பி வரவே இல்லை. போலீஸ்க்கும் தகவல் கொடுத்து எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. இருந்தாலும் அந்த பையன் கிடைக்கவே இல்லை. அப்படி மிட்டாய் வாங்குறதுக்காக கடைக்கு போன அந்த பையனுக்கு என்னாச்சு, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கல அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த கேஸை கேட்டு முடிக்கும் போது இப்படிப்பட்ட கொடூரமான சைக்கோத்தனமான மனநிலை படைத்தவங்களாம் நம்மளை சுற்றி இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கண்டிப்பாக யோசிக்க வைக்கும். ஏன்னா இந்த கேஸில் அந்த அளவுக்கு கொடூரமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. நீங்கள் ரொம்ப சென்சிட்டிவான பர்சனாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவை இதோட ஸ்கிப் பண்ணிடுங்க. ஹரியானா ஸ்டேட் கர்னூல் சிட்டிக்கு பக்கத்தில் இருக்க கமலாபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமத்தில் ராம்பால் சாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பதி இருக்காங்க. அதில் கணவரான ராம்பால் இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு 4 மாதத்துக்கு முன்னாடி அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க. அமெரிக்காவில் இருக்க கம்பெனியில் வேலை கிடைச்சதுனால அங்கே கிளம்பி போயிட்டாரு. ராம்பாலுக்கு அந்த ஊர்லேயே பூர்வீகமாக நிறைய இடங்கள்லாம் இருக்குது, நிறைய வீடுகள் இருக்குது, சொந்தமாக நிலம் வீடெல்லாம் இருக்குது. அதில் அவர் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த டைமில் தான் அவருக்கு அமெரிக்காவில் வேலை கிடைச்சதுனால தன்னோட குடும்பத்தை இங்கேயே விட்டுட்டு அமெரிக்கா கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சாரு மட்டும்தான் அதே ஊரில் விவசாயத்தையும் பார்த்துக்கிட்டு தன்னோட குழந்தைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ராம்பால் அமெரிக்கா போனாலும் தொடர்ந்து சாருக்கு கால் பண்ணி குழந்தைகள்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருந்திருக்காரு. ராம்பால் அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடியே அவர் வீட்டு பக்கத்தில் இருக்க ராஜேஷ் அப்படிங்கிற ஒரு நபர் கூட சண்டை வந்திருக்கு. அதாவது ராம்பாலோட வீட்டுக்கும் ராஜேஷோட வீட்டுக்கும் ஒரே செவுரு தான். இந்த செவுருனால அடிக்கடி அவங்களுக்குள்ள நிலத்தகராறு ஏற்பட்டிருக்கு. இதில் 2 பேரும் மாறி மாறி சண்டை போட்டிருக்காங்க. அந்த சண்டையெல்லாம் முடிஞ்சு சுமூகமாக போயிருச்சு. அதுக்கப்புறம் தான் அமெரிக்காவில் வேலை கிடைச்சி அங்கே போயிட்டாங்க. இந்த குடும்பத்தில் ராம்பாலோட அப்பாவும் அதே வீட்டில் தான் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. அந்த மாதிரி டைமில் தான் சரியாக ஏப்ரல் 14, 2022 அன்னைக்கு ஜாஸ் சௌத்ரிக்கும் அவங்க அக்காவுக்கும் லீவு அப்படிங்கிறதுனால பக்கத்தில் இருக்க கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அவங்க தாத்தா கிட்ட போய் ஜாஸ் சௌத்ரி 5 ரூபா கேட்டிருக்காங்க. அவங்க தாத்தாவும் தன்னோட பேரனுக்கு 5 ரூபா கொடுத்துருக்காங்க. அந்த 5 ரூபாய் வாங்கிட்டு தன்னோட அக்காவை கூட்டிக்கிட்டு பக்கத்தில் இருக்க கடைக்கு போயிருக்காங்க. தன்னோட தாத்தா கிட்ட, தாத்தா நான் போய் மிட்டாய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. அப்படி போன கொஞ்ச நேரத்திலேயே அந்த சின்ன பொண்ணு மட்டும்தான் வந்திருக்காங்க. அதாவது ஜாஸ் சௌத்ரியோட அக்காவான 7 வயசு பொண்ணு மட்டும்தான் வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்தோன்னா அவங்க தாத்தா கேட்குறாரு, தம்பி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னா அந்த பொண்ணு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உன் கூட தானே வந்தான், எங்கே போனான் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி கேட்குறாங்க. இதில் அந்த சின்ன பொண்ணு ரொம்பவே பயந்து போயிடுது. இதுக்கப்புறம் யார் என்ன கேள்வி கேட்டாலும் அந்த பொண்ணு ஒரு வித பயத்திலேயே உட்காந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் ஜாஸ் சௌத்ரியை அந்த ஊர் ஃபுல்லாக தேட ஆரம்பிக்கிறாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லார் வீட்லேயுமே போய் தேடி பார்க்குறாங்க. ஆனால் எங்கேயுமே ஜாஸ் சௌத்ரி இல்லை. அந்த ஜாஸ் சௌத்ரி போன கடைக்கும் போய் விசாரிச்சு பார்க்குறாங்க. ஆனால் அங்கேயும் அந்த பையன் கடைக்கு வந்துட்டு திரும்பவும் வீட்டுக்கு போயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இப்படியே இரவாயிருது. எங்கே தேடியுமே ஜாஸ் சௌத்ரி கிடைக்கல.
இதனால அவங்க அம்மா சாருக்கு ரொம்பவே பயம் ஏற்படுது. உடனடியாக அமெரிக்காவில் இருக்க தன்னோட கணவரான ராம்பாலுக்கு கால் பண்றாங்க. ராம்பாலுக்கு கால் பண்ணி நம்மளோட மகனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுதபடி சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ராம்பால், நீ பயப்படாம உடனடியாக போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனடியாக சாரு தாமதிக்காம பக்கத்தில் இருக்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸும் ஒரு சின்ன பையன் மிஸ்ஸிங் அப்படிங்கிறதுனால உடனடியாக களத்தில் இறங்குறாங்க. அவங்களும் அக்கம் பக்கத்தில் வந்து தீவிரமாக விசாரணை பண்ணுறாங்க. இருந்தாலும் ஜார்ஜ் சௌத்ரியை பற்றி ஒரு சின்ன எவிடன்ஸ் கூட அவங்களுக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் போலீஸோட பார்வை அங்கே பயந்து போய் உட்காந்துருக்க ஜார்ஜ் சௌத்ரியோட 7 வயசான அவங்க அக்கா மேலே திரும்புது. அந்த பொண்ணுகிட்ட போய் மெல்லமாக விசாரணை பண்ணுறாங்க. உன் தம்பி உன் கூட தானே கடைக்கு வந்தான், எங்கே போனால் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக கேட்குறாங்க. இருந்தாலும் அந்த பொண்ணு பயந்து போயிருக்கு. போலீஸ் கேட்டதுக்கு எந்தவித பதிலுமே சொல்லாமல் அந்த பொண்ணு அமைதியாக உட்காந்துருக்கு. இதனால போலீஸ் இந்த பொண்ணு கொஞ்சம் நார்மல் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து விசாரணை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அப்படியே விட்டுட்டு வேற இடத்துல போய் தேட ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் இப்படியே அக்கம் பக்கத்தில் விசாரணை பண்ணிட்டு வரும்போது ஒரு காவி துணி போட்ட துறவி கையில ஒரு பெரிய சாக்கு மூட்டையோட இங்க அலைஞ்சிட்டு இருந்ததா அக்கம் பக்கத்துல இருக்கவங்க சொல்றாங்க. ஒருவேளை துறவி வேஷத்துல இருக்க அந்த நபர் தான் ஜார்ஜ் சௌத்ரியை கடத்திட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் விசாரணை பண்றாங்க. அதனால அங்க காவி துணியோட சுத்திக்கிட்டு இருந்த அந்த துறவியை கைது பண்றாங்க. அவர் கையில ஒரு பெரிய மூட்டை இருக்கு. அவரை கைது பண்ணி ஸ்டேஷன்ல வச்சு விசாரணை பண்றாங்க. அதே டைம்ல இந்த கேஸை விசாரிக்கிறதுக்கு 8 ஸ்பெஷல் டீமை போட்டிருக்காங்க போலீஸ். அதுல ஒரு டீம் அந்த கிராமத்துல ஏதாவது சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்றாங்க. ஆனா அந்த கிராமத்துல எந்தவித சிசிடிவி ஃபுட்டேஜும் இல்லை. ஆனா அந்த கிராமத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி புறநகர் பகுதிகளில் சிசிடிவி கேமரா இருந்திருக்கு. அந்த சிசிடிவி கேமராவை ஆராய்ஞ்சு பார்க்கும்போதும் இதே காவி துணி அணிஞ்ச அந்த துறவி அந்த கேமராவில் பதிவாயிருக்காங்க. ஒரு பெரிய மூட்டை எடுத்துக்கிட்டு போறது பதிவாயிருக்கு. அதனால இந்த சின்ன பையனை கண்டிப்பா இவரு தான் கடத்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அவரை கிடுக்குப்பிடி விசாரணை போடுறாங்க. இருந்தாலும் அந்த பையன் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாது சொல்றாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் அவரோட மூட்டையை பிரிச்சு பாக்குறாங்க. மூட்டையில அவருக்கு தேவையான பொருட்கள் மற்றும் துணிகள் மட்டும்தான் இருந்திருக்கு. இவர் அதே கிராமத்துல யாசகம் கேட்டுட்டு இருந்திருக்காரு. அதனாலதான் அந்த கிராமத்துல சுத்திக்கிட்டு இருந்திருக்காரு. இது அக்கம் பக்கத்துல இருக்கவங்க இவன் தான் குழந்தைய கடத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த சாதுவை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி போலீஸ் விசாரணை பண்ற எல்லா இடமுமே டெட் எண்டா முடியுது. கடைசி வரைக்கும் ஜார்ஜ் சௌத்ரிக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறதே தெரியல. அதுக்கப்புறம் போலீஸ் திரும்பவும் ராம்பாலோட வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் அவரோட மனைவியான சாரு விட்டு திரும்பவும் விசாரணை பண்றாங்க. உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்பதான் சாரு பக்கத்து வீட்டில் இருக்க ராஜேஷ் கூட நடந்த சண்டையை சொல்றாங்க. அதாவது அவங்க வீட்டு செவரும் ராஜேஷோட வீட்டு செவரும் ஒன்றா இருந்திருக்கு. இதனால இவங்க வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்கும் அடிக்கடி சண்டை வந்திருக்கு. இதனால கூட அவன் என்னோட பையனை கடத்தி ஏதாவது பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உடனடியாக போலீஸ் ராஜேஷோட வீட்டுக்கு போகிறாங்க. ராஜேஷோட வீட்டுக்கு போய் அவரை கைது பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்னா போலீஸ்க்கு வேற ஆப்ஷன் கிடைக்கல. இது வரைக்கும் சந்தேகப்படுற ஒரே நபர் இவராக தான் இருந்திருக்காங்க. அதனால ராஜேஷை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போய் விசாரணை பண்ணுறாங்க. இருந்தாலும் ராஜேஷ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எங்களுக்குள்ள நிலத்தகராறு இருந்தது உண்மைதான். ஆனா அந்த சின்ன பையன் எங்க போனான் அப்படிங்கிறது எனக்கு சத்தியமா தெரியாது. எங்களுக்குள்ள ஏற்பட்ட நிலத்தகராறு அப்படிங்கிறது சுமூகமா ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறம் எதுக்காக அந்த குடும்பத்தை நான் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லாஜிக்கா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜாஸ் சௌத்ரி கடைக்கு போறப்ப இவர் வீட்டில தான் இருந்திருக்காரு அப்படிங்கிறதுக்கான எவிடன்ஸும் கிடைச்சிருக்கு. இதனால ஜாஸ் சௌத்ரி மிஸ்ஸிங்க்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. இருந்தாலும் சந்தேகத்தின் பேர்ல அவரை போலீஸ் ஸ்டேஷன்லேயே உட்கார வச்சிருக்காங்க. என்னதான் போலீஸ் இந்த மாதிரி 8 ஸ்பெஷல் டீமை ஃபார்ம் பண்ணி தேடிக்கிட்டு இருந்தாலும் ஜாஸ் சௌத்ரியை பத்தி எதுவுமே தெரியல. இந்த மாதிரி போலீஸ் ஜாஸ் சௌத்ரியை ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்காங்க. அதே சேம் டைம்ல சாரு வீட்டு பக்கத்து வீட்டில் ராஜேஷ் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இன்னொரு லேடி இருக்காங்க. அவங்க வீட்டில் நிறைய மாடுகள்லாம் இருந்திருக்கு. அந்த வீட்டில் இருக்க லேடி ஏப்ரல் 16ஆம் தேதி அந்த மாட்டு தொழுவத்தை காலையில சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. காலையில ஒரு 5:30 மணி வாக்கில் போயிருக்காங்க. அப்படி மாட்டு தொழுவத்தை சுத்தம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த மாட்டு தொழுவத்தோட கூரை மேலே எதுவோ பயங்கர சத்தத்தோட விழுந்திருக்கு. ஆனால் என்ன விழுந்துச்சு அப்படிங்கிறது அந்த பெண்மணிக்கு தெரியல. பயந்துட்டு அவங்க வீட்டுக்குள்ளே ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கணவர்கிட்ட கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி மாட்டு தொழுவத்தோட கூரை மேலே எதுவோ பயங்கர சத்தத்தோட விழுந்துச்சு, என்னன்னு எனக்கு தெரியல, நான் பயந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவர் உடனடியாக ஏணியை போட்டு மேலே ஏறி பார்க்குறாங்க. அப்போ அதில் ஒரு சாக்கு மூட்டை இருந்திருக்கு. அதை கீழே இறக்கி பிரித்து பார்த்தோன்னே தான் பயங்கர ஷாக். அதுக்குள்ளே இறந்து போன ஜாஸ் சௌத்ரியோட உடல் இருந்திருக்கு. உடனடியாக போலீஸுக்கு தகவல் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அதாவது ஜாஸ் சௌத்ரியோட அம்மாவான சாருவும் அங்கே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் தன்னோட மகனுக்கு இப்படி நடந்ததை பார்த்து சாரு பயங்கரமாக கதறி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் அந்த உடலை மீட்டு அட்டாப்சிக்காக அனுப்பி வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் போலீஸ் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி விசாரணை பண்ணுறாங்க. அப்போ அந்த லேடி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காலையில் 5:30 மணிக்கு நாங்கள் மாட்டு தொழுவத்தை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ பயங்கர சத்தத்தோட எங்கள் மாட்டு தொழுவத்து மேலே எதுவோ விழுந்துச்சு. அந்த கூரை மேலே விழுந்துச்சு. நாங்கள் மேலே ஏறி பார்க்கும்போது ஒரு சாக்கு மூட்டை இருந்துச்சு. அதை பிரித்து பார்க்கும்போது தான் அந்த பையனோட இறந்த உடல் கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக போலீஸ் இந்த மூட்டையை யார் இங்கே வீசியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. பக்கத்தில் ஒரு மாடி வீடு இருக்குது. அதாவது அந்த லேடியோட மாட்டு தொழுவம் இருக்கிற பக்கத்து வீட்டில் ஒரு மாடி வீடு இருக்குது. அந்த வீட்டோட மேலே ஏறி பார்க்குறாங்க. அங்கேருந்து வீசினா தான் கரெக்டாக இந்த கூரை மேலே வந்து விழுகும். அதனால அந்த வீட்டில் இருக்கிறது யாருன்னு சொல்லி விசாரணை பண்ணால் அது ஏற்கனவே போலீஸ் கைது பண்ணியிருக்க ராஜேஷோட வீடு அப்படிங்கிறது தெரிய வருது. அந்த வீட்டில் ராஜேஷோட மனைவியும் அவங்களோட அம்மாவும் தான் இருந்திருக்காங்க. அவங்கள போலீஸ் பிடிச்சி தீவிரமாக விசாரணை பண்ணுறாங்க. அப்போ ராஜேஷோட அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காலையில் 5:30 மணி வாக்கில் நான் மாடிக்கு வந்தேன். மாடியில் வந்து பார்க்கும்போது எங்கள் தண்ணி தொட்டிக்கு பக்கத்தில் ஒரு சாக்கு மூட்டை இருந்துச்சு. அதை பிரித்து பார்க்கும்போது ஜாஸ் சௌத்ரி இறந்த நிலையில இருந்திருக்காங்க. நீங்கள் வேற நேற்று என் பையனை கைது பண்ணிட்டு போயிட்டீங்க. இப்போ இந்த மூட்டை இங்கே இருக்கிறத பார்த்தா கண்டிப்பாக என் பையன் தான் கொலை பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணிடுவீங்க. அதனால தான் அந்த மூட்டையை தூக்கி நான் பக்கத்தில் இருக்க மாட்டு தொழுவத்தோட கூரை மேலே வீசிட்டேன். சத்தியமாக என்னோட பையனோ எங்கள் குடும்பத்தில் இருக்க யாருமே ஜார்ஜ் சௌத்ரியை கொலை பண்ணலை. ஆனால் அந்த மூட்டை எப்படி எங்கள் வீட்டு மேலே வந்துச்சு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்படி போலீஸ் விசாரணை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் இந்த கேஸில் எந்தவித முன்னேற்றமும் இல்லை. அந்த பையனோட உடல் கிடைச்சும் கூட யார் கொலை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத போலீஸ்னால கண்டுபிடிக்க முடியல. அப்போ தான் இந்த கேஸையே சால்வ் பண்ணுற மாதிரி ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் வாயவே திறக்காம இருந்த ஜார்ஜ் சௌத்ரியோட அக்காவான அந்த 7 வயசு சின்ன பொண்ணு ஒரு முக்கியமான விஷயத்த போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க.
அதாவது நாங்கள் 2 பேரும் கடைக்கு போனோம். கடைக்கு போய் தின்பண்டங்கள்லாம் வாங்கிட்டு திரும்பி வரும்போது எங்களோட அத்தை வீட்டுக்கு போனோம். எங்கள் அத்தை வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு நான் மட்டும் வீட்டுக்கு வந்துட்டேன். ஜாய் சௌத்ரி எங்கள் அத்தை வீட்லேயே கேம் விளையாண்டுட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உடனடியாக போலீஸ் அவங்களோட அத்தை வீட்டுக்கு போகிறாங்க. இந்த மாதிரி ராம்பாலோட சொந்தக்காரங்க அந்த ஊர்லேயே தான் சுற்றி சுற்றி இருந்திருக்காங்க. அந்த மாதிரி ராம்பாலோட வீட்டுக்கு கொஞ்சம் தள்ளி தான் அவங்களோட அத்தை வீடு இருந்திருக்கு. அவங்க அத்தையோட பேர் அஞ்சலி. அவருடைய கணவர் பேர் அமன்குமார். அவர் தான் ஜாய் சௌத்ரியோட மாமா. அவர் தான் ஆரம்பத்தில் போலீஸ் இந்த கேஸை விசாரிக்கும் போது ராஜேஷ் மேலே எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இப்போ போலீஸ் அமன்குமாரோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே அஞ்சலி இருக்காங்க. அவங்கள்ட்ட கடைசியாக வந்து ஜாய் சௌத்ரி உங்கள் வீட்டுக்கு தான் வந்தான், நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு அஞ்சலி அவங்க 2 பேரும் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு 2 பேருமே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அவங்க பெட்டு மேலே சின்னதாக ஒரு ரத்த கரை இருக்குது. இதை போலீஸ் நோட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அஞ்சலி கிட்ட இங்கே வச்சு விசாரணை பண்ணக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போய் விசாரணை பண்ணியிருக்காங்க. அதுவும் அவங்களோட ஸ்டைலில் விசாரணை பண்ணியிருக்காங்க. அப்போ தான் அஞ்சலி நடந்த மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதை கேட்டு போலீஸே ஆடி போயிட்டாங்க. அப்படி அஞ்சலி என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். அப்படி ஏப்ரல் 14ஆம் தேதி அந்த 2 குழந்தைகளும் கடைக்கு போயிட்டு அவங்க அத்தையோட வீடான அஞ்சலி வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. அஞ்சலி அப்போ டிவியில் சீரியல் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க ஊரில் ஓடுற ஒரு பிரபலமான சீரியலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த சீரியல் வந்து அஞ்சலிக்கு ரொம்பவே பிடிக்கும். அதை மும்முரமாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஜாஸ் சௌத்ரியும் அந்த சின்ன பொண்ணும் வந்திருக்காங்க. அவங்க 2 பேரும் அவங்க அத்தையோட பெட்டில் வந்து உட்காந்துருக்காங்க. அங்கே அஞ்சலியோட ஃபோன் இருந்திருக்கு. அந்த ஃபோனை எடுத்து கேம் விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கேம் விளையாடுறதுல இவங்க 2 பேத்துக்குள்ள சண்டை வந்துருச்சு. அப்போ ஜாஸ் சௌத்ரி அந்த ஃபோனை பிடுங்கி வச்சுக்கிட்டு கேம் விளையாண்டுட்டு இருக்கான். இதனால ஜாஸ் சௌத்ரியோட அக்காவான அந்த சின்ன பொண்ணு அந்த வீட்டில இருந்து கோவிச்சுக்கிட்டு போயிடுறாங்க. இப்படி தன்னோட அக்கா போனதுக்கப்புறம் அவன் பயங்கரமாக கத்த ஆரம்பிக்கிறான். அதாவது அக்கா தன்னை விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்கிறான். இது அஞ்சலிக்கு ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருக்கு. அவங்க வந்து ஜார்ஜ் சௌத்ரியை மிரட்டுறாங்க. இருந்தாலும் அந்த பையன் விடாம கத்திக்கிட்டே இருக்கான். உடனே அஞ்சலி கையில இருந்த போனை பிடுங்கிடுறாங்க. இதுக்கப்புறம் ஜார்ஜ் சௌத்ரி பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறான். இதனால கோவத்தோட உச்சிக்கே போன அஞ்சலி அந்த பெட்ல இருந்த சார்ஜர் ஒயர் எடுத்து அந்த பையனோட கழுத்துல போட்டு நெரிச்சிருக்காங்க. அப்படி கழுத்தை பிடிச்சி நெரிக்கும் போது அந்த ஒயர்ல இருக்கிற கம்பி குத்தி சின்னதாக ரத்தம் வந்திருக்கு. அப்படி என்னதான் கழுத்தை நெரிச்சாலும் அந்த ஜார்ஜ் சௌத்ரி உயிரோட தான் இருந்திருக்கான். அதுக்கப்புறம் இவனை உயிரோட விட்டோம்னா கண்டிப்பாக நம்ம மாட்டிக்குவோம்னு சொல்லிட்டு திரும்பவும் அந்த சார்ஜர் ஒயரை வச்சு கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. இவங்க இப்படி கொடூரமாக கொலை பண்ணது யாருக்குமே அவங்க வீட்டில் இருக்கவங்க கூட தெரியாது. உடனடியாக அந்த உடலை பக்கத்தில் இருக்க ஒரு சாக்கு மூட்டை எடுத்து அதுக்குள்ளே போட்டு மூடி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த உடலை பெட்டுக்கு கீழே மறைச்சி வச்சிடுறாங்க. இப்படி அஞ்சலி அந்த சின்ன பையனை கொலை பண்ணது அமன் குமாருக்கு கூட தெரியாது. அவங்களோட கணவரான அமன் குமாருக்கு கூட தெரியாது. ராஜேஷ் வீட்டுக்கும் ராம்பால் வீட்டுக்கும் ஏற்கனவே சண்டை அப்படிங்கிறதுனால தான் அமன் குமார்கிட்ட சொல்லி அமன் குமாரை ராஜேஷ் மேலே சந்தேகம் இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் தூண்டி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அமன்குமார் ராஜேஷ் மேலே சந்தேகம் இருக்கிறதா சொன்னாங்க. இந்த கேஸை வேற கோணத்தில் கொண்டு போறதுக்கு தான் அஞ்சலி அவங்க கணவரையே தூண்டி விட்டுருக்காங்க. அதே சேம் டைம்ல அஞ்சலி பிரெக்னண்டா இருந்திருக்காங்க. 2 மாசம் பிரெக்னண்டா இருந்திருக்காங்க. ஒரு குழந்தைய வயிற்றுல வச்சுக்கிட்டு இன்னொரு குழந்தைய கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க அஞ்சலி. சீரியல் பார்க்கறதுக்கு டிஸ்டர்பன்ஸா இருந்தான் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன பையனை கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க.
இதுக்கப்புறம் அஞ்சலியை கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. அப்போ அஞ்சலி கோர்ட்டில் பைத்தியக்காரத்தனமாக கத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க சரியான மனநிலையில தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. டாக்டர் செக் பண்ணி பார்க்கும்போது இவங்க மனநிலை சரியில்லாமல் இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அதனால இவங்களுக்கு கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கொடுக்காம சிறையில் அடைக்கிறாங்க. சிறையிலே அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்காக இதுக்காகலாம் கூடவா கொலை பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கேஸ் கண்டிப்பாக இருந்திருக்கும். இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காமல் வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.